இப்போ நம்ம தமிழக முதல்வர் வந்து வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக அமெரிக்கா போயிருக்காங்க. அதே போல் நம்ம தமிழ்நாட்டில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் கார் பந்தயம் நடத்திட்டுருக்காரு. இது ஃபார்முலா 4 கார் பந்தயம். இதுக்கு இடையில நம்ம முதல்வர் வந்து சான் பிரான்சிஸ்கோவில் வாழை திரைப்படத்தை பார்த்துருக்காரு. இந்த முதலீடுகளை எல்லாம் ஈர்த்துக்கிட்டு கிடைக்க நேரத்தில், இடப்பட்ட நேரத்தில் வந்து வந்து வாழைப்பட திரைப்படத்தை பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அவர் என்ன செய்தார்? நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு பாராட்டி கடிதம் எழுதுகிறார். அதில் எப்படி என்ன எழுதுகிறார்? உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் உழைக்கும் மக்களின் வாழ்வியலையும் அவர்களின் வலியையும் பேசும் வாழையை சான் பிரான்சிஸ்கோவில் கண்டேன். படைப்பாளி மாரி செல்வராஜ் அவர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பசியுடன் சிவனந்தான் தவித்தபோது 1000 வாழைத்தார்களை நமது இதயத்தில் ஏற்றி விட்டார் மாரி. பசிக்கொடுமையை எந்த சிவனந்தனும் எதிர்கொள்ள கூடாதென முதல்வரின் காலை உணவு திட்டம் உருவாக்கியதில் மகிழ்ச்சி பெற்றேன். காயங்கள் ஆறும் என்ற நம்பிக்கையுடன் மாற்றங்களை நோக்கி பயணத்தை தொடர்வோம். தொடர்ந்து வெற்றி படங்களை எடுத்து வரும் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள் ஒரு வாழ்த்து கடிதத்தை அனுப்பியிருக்கார். முதல்வர் அவர்களே, இந்த வாழ்த்து கடிதம்லாம் நல்லா தான் எழுதிருக்கீங்க. ஆனால் இந்த பசியின் கொடுமைன்னு சொன்னீங்களே, இந்த பசியின் கொடுமை உங்களால் ஒரு 500 குடும்பங்கள் இன்று பசியின் கொடுமையால் இருக்கிறார்கள், இது தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் அந்த பாராட்டு கடிதத்தை எழுதிருக்க மாட்டீங்க. பசியின் கொடுமையால் கஞ்சி தொட்டை திறந்திருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களுக்கு வேலை இல்லாமல் 3 மாதங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. சாப்பிடுவதற்கு கஷ்டப்பட்டு பசியின் கொடுமையால் கஞ்சி தொட்டி திறந்திருக்காங்க. இதுக்கு காரணம் யார்? தமிழக முதல்வரான நீங்கள் தானே.
2028 வரை அந்த பிபிடிசி நிர்வாகத்துக்கு அந்த மாஞ்சோலையை நடத்துறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் 2024லேயே அவங்க வந்து வெளியேறாங்க. அப்படி அந்த மாஞ்சோலை அந்த மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது யாருடைய கடமை? முதல்வரான உங்கள் கடமை தானே. இன்றைக்கி பசியின் கொடுமையை பற்றி நீங்கள் ஒரு இது எழுதி, இது மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கீங்க. இந்த பசி கொடுமையினால் அந்த 500 குடும்பங்கள் மாஞ்சோலையில் இருக்க, ஏன் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தணும் உங்களுக்கு ஒரு நினைப்பு இல்லையா? அது மட்டும் இல்லை, அன்று இந்த வாழை படத்தில் ஒரு சம்பவம் நடக்குமா, லாரிக்கு வந்து 19 பேர் இறந்துடுவாங்க. இந்த படத்துலேயும் வரும். அன்று 19 பேர் இறக்கும்போது அந்த மக்களுக்கு நிதி உதவி கொடுங்கன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா சட்டசபையில் கேட்டாங்க. அப்போ முதல்வர் யார்? உங்களுடைய தகப்பனார் கலைஞர் அவர்கள். ஆனால் நீங்கள் நிதி உதவி பண்ண மாட்டேன்ட்டீங்க. ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மறுநாள் வெளிநடப்பு செஞ்சு அந்த இறந்தவர்கள் குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் 50,000 வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பசியோடு இருக்கிறது எந்த இதுனா எந்த ஆட்சி? உங்களுடைய ஆட்சி தான். வரலாறை நன்றாக பாருங்கள். அன்று வாழைக்காக குரல் கொடுத்து அந்த குடும்பங்களுக்கு 50,000 பெற்றுக் கொடுத்தது டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள். இன்று பசி கொடுமையால் இருக்கின்ற இந்த மாஞ்சோலை மக்களுக்காக இன்று மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் அந்த மக்களுக்காக போராடி இன்று பாடுபட்டு கொண்டிருப்பவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். இன்று வாழை படத்துக்கு நீங்கள் வந்து பாராட்டி கடந்து எழுதிங்க. நாளை உண்மை சம்பவம் தேயிலைன்னு மாரி செல்வராஜோ வேற ஒரு இயக்குனரோ தேயிலைன்னு ஒரு படம் எடுப்பாங்க. இந்த படத்திற்கு உங்களுடைய மகன் உதயநிதி பாராட்டு கடிதம் எழுதுவாருன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து முதல்வர் அவர்களே, அந்த மக்களின், மாஞ்சோலை மக்களின் வாழ்வியலை புரிந்து கொண்டு, வாழ்வியல் இதெல்லாம் வந்து பசி கொடுமை இதெல்லாம் வந்து நீங்கள் எழுதின வாழ்த்து கடிதத்தில் தான் வருது. அந்த மக்களின் வாழ்வியலை புரிந்து கொண்டு, அந்த மக்களின் பசியை புரிந்து கொண்டு கூடிய விரைவில் அந்த மக்களுக்கு ஒரு நீதி பெற்றுக் கொடுங்கள். இன்று கஞ்சி தொட்டி திறக்கிறார்கள், பசியின் கொடுமை. ஆகவே நீங்கள் வெளிநாடு போயிருக்கீங்க, போயிட்டு வந்த உடனே மாஞ்சோலை மக்களின் வாழ்வியல் மற்றும் பசியின் கொடுமையை கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் என்று நம்.
மேலும் இது போன்ற பதிவுகளை காண மருத நிலவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுக்கவும்.